ஸோ வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தோம் அப்படின்னா மூணு H P solar water pumping system தான் பார்க்க போகிறோம். பேனல் வந்து பார்த்திங்கன்னா பதினாறு பேனல் முந்நூற்றி முப்பத்தஞ்சு வாட்ஸில் கிட்டத்தட்ட அஞ்சு ஹெச்பிக்கு உண்டான அளவுக்கு பேனல் போட்டிருக்கு. ஸோ இவங்க ஃப்யூச்சரில் அஞ்சு ஹெச்பியும் இறக்குவோம் அப்படின்றதுனால இப்போதைக்கு அஞ்சு ஹெச்பிக்கே போட்டு கொடுத்தாச்சு. இப்போ மோட்ரு மூணு ஹெச்பி தான் இறக்கியிருக்காங்க. ஒன்றே கால் இன்ச்சு டெலிவரி. போரோட ஆழம் வந்து பார்த்திங்கன்னா முந்நூறு அடி. ஸோ ஒர்க்கு நேற்றே கம்ப்ளீட் பண்ணிட்டோம். மோட்ரு இறக்க லேட் ஆனதுனால இன்றைக்கி மார்னிங் தான் ஆன் பண்ணுறோம். ஸோ லைட்டிங் அரஸ்டர் எர்த்து எல்லாமே போட்டாச்சு. இன்னும் இன்னும் காங்க்ரீட் ஒர்க் மட்டும் பாக்கி இருக்குது. ஸோ அது மட்டும் இப்போ தான் காங்க்ரீட் ரெடி பண்ணிகிட்ருக்கு. காங்க்ரீட் பண்ணிட்டா ஒர்க்கு கம்ப்ளீட் ஆகிடும். ஸோ ஃபுல்லாக G I structure.
இதை ஒவ்வொன்றா எடுத்து விட்டு எல்லாம் நறுக்கு
So three thirty five பகல் பிராண்டு.
கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிக்கலாமா கண்ணா?
நீ சட்டியில் அளந்து போடு. கொ- கொட்டவெல்லாம் வேண்டாம், அளந்து போடு.
ஸோ ஒயர் டேக்கெல்லாம் அடித்து ப்ராப்பராக முடிச்சாச்சு.
அப்படியே.
ஸோ ஹெட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஒன்பது கிட்டத்தட்ட ஃபுல்லும் ரீச் ஆகிடுச்சு ஹெட்ஸு.
என்ன ஏன்?
ஏசி வோல்டேஜ் முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு ஆம்ஸு அஞ்சு ஆம்ஸ் போயிட்டுருக்கு. டிசி வோல்டேஜ் ஐநூற்றி அறுபத்தஞ்சு ரன்னிங்கில். ஓகே, தண்ணி எப்படி வருதுன்னு பார்ப்போம். ஸோ ஒன்றே கால் இன்ச்சு டெலிவரி முந்நூறு அடியிலேருந்து அது ஃபுல் ப்ரெஷராக வந்துட்டு நல்லா ஒரு ரெண்டு அடி தள்ளி நல்லா தண்ணி ஊற்றிட்டுருக்கு. ஊர் வந்து பார்த்திங்கன்னா சோழசிராமணி பக்கம் சித்தம்பூண்டி ஏரியாவில் இன்ஸ்டாலேஷன் பண்ணியிருக்கோம். ஓகே, thank you. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.